வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. திருதராஷ்டிரன் கட்டளைப்படி விதுரன் இந்திரபிரஸ்தம் நகரத்திற்கு சென்று யுதிஷ்டிரனை கண்டான். ஏன் சந்தோஷமற்ற முகத்தோடு வருகிறீர்? அஸ்தினாபுரத்தில் எல்லோரும் சுகமா? அரசனும் ராஜகுமாரர்களும் நன்றாய் இருக்கிறார்களா? நகரத்து பிரஜைகளின் நடத்தை சரியாயிருக்கிறதா என்று விதுரனை கண்டதும் கவலையோடு யுதிஷ்டிரன் கேட்டான். அஸ்தினாபுரத்தில் அனைவரும் சேமம். நீங்கள் அனைவரும் சுகமா? புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட விளையாட்டு மண்டபத்தை பார்த்துவிட்டு போக உங்களை திருதராஷ்டிரராஜன் சார்பாக அழைக்க வந்தேன். உங்களுடைய மண்டபத்திற்கு சமமான அழகிய மண்டபம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. சகோதரர்களுடன் நீயும் வந்து பார்த்து பாய்ச்சிகை ஆடிவிட்டு திரும்பி போக வேண்டும் என்பது அரசன் வேண்டுகோள் என்று விதுரன் தான் வந்த விஷயத்தை முறைப்படி சொன்னான். கவராட்டம் சத்திரியர்களுக்கு கலகம் விளைவிக்கும். புத்திசாலிகள் அதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் உம்முடைய சொல்லை பின்பற்றி நடப்பவர்கள். உம்முடைய யோசனை என்ன என்று யுதிஷ்டிரன் விதுரனை கேட்டான். காய் விளையாட்டு அனர்த்தத்திற்கு மூலம் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். நான் இந்த ஏற்பாட்டை தடுக்கத்தான் முயற்சி செய்தேன். ஆனாலும் அரசன் உங்களை அழைக்கச் சொன்னான். அதனால் வந்தேன். உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள் என்றான் விதுரன். இவ்வாறு எச்சரிக்கை செய்யப்பட்டு யுதிஷ்டிரன் சகோதரர்களையும் பரிவாரங்களையும் கூட்டிக் கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். மகா புத்திசாலியான யுதிஷ்டிரன் ஏன் சூதாட்ட அழைப்பை ஒப்புக்கொண்டான் என்கின்ற கேள்வி பிறக்கிறது. இதற்கும் மூன்று காரணங்கள். காம விகாரம், சூதாட்டம், கட்குடி பழக்கம் இவை தெரிந்தே மனிதனை ஏமாற்றி இழுத்து குழியில் தள்ளும். யுதிஷ்டிரனுக்கு கவராட்டத்தில் மோகம் என்பது பாரதத்தில் பல இடங்களில் சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக அரச குல பண்பாட்டின்படி பாய்ச்சிகை ஆட்டத்திற்கும் பந்தயங்களுக்கும் விடுத்த அழைப்பை மறுத்தல் கூடாது. இவை இரண்டுமன்றி குல நாசத்திற்கு காரணமான கலகம் வரும் என்று வியாசர் சொல்லியிருந்தபடியால் திருதராஷ்டிரனுடைய பேச்சை அவமதித்து கோபத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பது யுதிஷ்டிரனுடைய எண்ணம். இவையெல்லாம் காரணமாக புத்திசாலியான யுதிஷ்டிரன் அழைப்பை ஒப்புக்கொண்டு அஸ்தினாபுரத்திற்கு போனான். நகரத்திற்கு சமீபத்தில் தனக்கும் தன் பரிவாரத்திற்கும் கட்டப்பட்டிருந்த அழகிய விடுதியில் தங்கி சிரம பரிகாரம் செய்த பின் அடுத்த நாள் காலை கடமைகளை முடித்துவிட்டு சபா மண்டபம் சென்றார்கள். குசல பிரச்சனங்கள் முடிந்த பின் சகுனி பேசினான். யுதிஷ்டிரனே, ஆட்டத்திற்கு துணி விரிக்கப்பட்டிருக்கிறது. வா ஆடலாம் என்றான்.
ராஜனே, கவராட்டம் நல்ல விஷயமல்ல. பந்தய ஆட்டங்களிலேயே ஜெயிப்பது பராக்கிரமத்தோடு சேராது. அசிதரும் தேவரும் இன்னும் லௌகிக விஷயங்களில் அனுபவம் பெற்ற முனிவர்கள் பலரும் சூதாட்டம் கூடாது, அது மோசத்தோடு சேர்ந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். யுத்தத்தில் ஜெயிப்பதே க்ஷத்திரியர்களுக்கு யோக்கியமான முறை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உனக்குத் தெரியாதது அல்ல என்றான் யுதிஷ்டிரன். ஒரு பக்கம் பழக்கத்தினால் தூண்டப்பட்டு யுதிஷ்டிரன் ஆடவும் ஆசைப்பட்டான். மற்றொரு புறம் அது கூடாது என்கின்ற விவேகமும் அவனைத் தடுத்துக் கொண்டுதான் இருந்தது. சகுனியுடன் வாதம் செய்யும் சாக்காக தன் உள்ளத்தில் நடைபெற்ற மனக் குழப்பத்தை வெளியிட்டுக் கொண்டான். கூர்மையான மூளை படைத்த சகுனி இதை உணர்ந்து மறுபடியும் சொன்னான். மோசமாவது என்ன? யுத்தமாவது என்ன? வேதம் படித்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டி போடவில்லையா? படித்தவன் படிக்காதவனை ஜெயிக்கிறான். அது மோசம் என்று யாராவது சொல்கிறார்களா? யுத்தத்தில் தேர்ச்சி பெற்றவன் தேர்ச்சி பெறாதவனை யுத்தத்தில் தோற்கடிக்கிறான். அது மட்டும் தர்மமா? தேக பலம் உள்ளவன் தேக பலம் இல்லாதவனை ஜெயிக்கிறான். அதுவும் மோசந்தானே? எல்லா செய்கைகளிலும் பயிற்சி அடைந்தவன் பயிற்சி அடையாதவனை தோற்கடிக்கிறான். இதில் மோசம் என்ன, தர்மம் என்ன? பாய்ச்சிகை ஆட்டத்திலும் ஆடத் தெரிந்தவன் ஜெயிக்கிறான், தெரியாதவன் தோல்வியடைகிறான். இதை மோசம் என்று எவ்வாறு சொல்லலாம்? உனக்கு பயமிருந்தால் ஆட வேண்டாம். ஆனால் தர்மத்தின் பேரில் சாக்கு சொல்ல வேண்டாம் என்றான். சரி, யார் என்னுடன் ஆட வருகிறார்கள் என்றான் யுதிஷ்டிரன். துரியோதனன், பணயம் வைக்க நான் தனமும் ரத்தினமும் தருவேன். எனக்காக என் மாமா சகுனி ஆடுவார் என்றான். யுதிஷ்டிரன் துரியோதனனை ஆட்டத்தில் தோற்கடிக்கலாம் என்று எண்ணியிருந்தான். சகுனியின் சாமர்த்தியத்தை அறிந்தவனாதலால் தயங்கினான். ஒருவனுக்காக மற்றொருவன் ஆடுவது சாதாரண முறையல்ல என்பது என் அபிப்பிராயம் என்றான் யுதிஷ்டிரன். ஓ, வேறு சாக்கு எடுத்தாயோ என்று சகுனி ஏளனம் செய்ய ஆரம்பித்தான். ஆணவம் தலையெடுத்தது. சரி, ஆடுகிறேன் என்றான் யுதிஷ்டிரன். மண்டபம் நிறைய கூட்டம். சபையில் துரோணரும் கிருபரும் பீஷ்மரும் விதுரனும் திருதராஷ்டிரனும் இருந்தார்கள். கலகத்துக்குக் காரணமான சூதாட்டம் நடைபெறுகிறது என்று இவர்களுக்கு தெரிந்திருந்தும் தடுக்க முடியாமல் அதிருப்தியோடு உட்கார்ந்திருந்தார்கள். மண்டபத்தில் கூடியிருந்த ராஜகுமாரர்கள் மிக்க உற்சாகத்தோடு ஆட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். முதலில் ரத்தினங்கள் பந்தயம் வைக்கப்பட்டன. பிறகு பொன்னும் பொக்கிஷங்களும் வைக்கப்பட்டன. பிறகு தேர்களும் குதிரைகளும் வைக்கப்பட்டன. இவற்றை இழந்த பின் யுதிஷ்டிரன் தன் வேலைக்காரர்களை பந்தயம் வைத்து இழந்தான். பிறகு தனக்குள்ள யானைகளையும் சேனைகளையும் பந்தயமாக வைத்து அவற்றையும் இழந்தான். சகுனியின் பாய்ச்சிகை ஒவ்வொரு வீச்சிலும் அவன் சொன்னபடி நடந்து கொண்டது.
பசுக்கள், ஆடுகள், நகரங்கள், தேசங்கள், பிரஜைகள் எல்லாவற்றையும் யுதிஷ்டிரன் இழந்தான். ஆட்டத்தை நிறுத்தவில்லை. தம்பிகளின் உடல் மேலிருந்த ஆபரணங்களையும் இழந்தான். வேறு ஏதாவது உண்டா? என்றான் சகுனி. அதோ அழகிய சியாமள நிறம் கொண்ட நகுலன் இருக்கிறான். இவனும் எனக்கு ஒரு பொருள் ஆவான். அவனையும் பந்தயம் வைக்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். அப்படியா? இதோ உன் பிரியமான ராஜகுமாரன் எங்கள் வசமானான் என்று சொல்லி பாய்ச்சிகையை வீசினான். சொல்லியபடியே ஜெயித்தான் சகுனி. சபை திடுக்கிட்டது. இதோ என் தம்பி சகாதேவன். கல்வியின் கரையைக் கண்டு புகழ் பெற்றவன். இவனையும் பந்தயமாக வைப்பது தவறு. ஆயினும் வைக்கிறேன். ஆடுவாயாக என்றான் யுதிஷ்டிரன். ஆடினேன், ஜெயித்தேன் என்று சொல்லிக்கொண்டே பாய்ச்சிகையை வீசினான் சகுனி. தம்பி சகாதேவனையும் இழந்தான் தருமன். ஒருவேளை இத்துடன் யுதிஷ்டிரன் ஆட்டத்தை நிறுத்தி விடுவானோ என்று அந்த துராத்மா சகுனி, உன் மதிப்பில் பீமனும் அர்ஜுனனும் மாத்ரி புத்திரர்களை விட விலை அதிகம் போலும். அவர்களை வைத்து ஆடமாட்டாயல்லவா என்று குத்தி சொன்னான். மூடனே, எங்களை பிரித்துவிடப் பார்க்கிறாயா? அதர்மத்தில் வாழ்பவனாகிய உனக்கு எங்களுக்குள் இருக்கும் தரும நிலை எங்கே தெரியப் போகிறது என்று கூறி யுதிஷ்டிரன், யுத்தத்தில் எங்களை கரை சேர்க்கும் நாவாயைப் போன்றவன், ஒப்பற்ற பராக்கிரமம் படைத்தவன், எப்போதும் வெற்றிக்கு ஸ்தானமானவன் இந்த அர்ஜுனனையும் பந்தயமாக வைக்கிறேன். ஆடு என்றான். இதோ ஆடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சகுனி ஆடினான். யுதிஷ்டிரன் அர்ஜுனனையும் இழந்தான். கரை கடந்து போன துரதிர்ஷ்ட பிரவாகம் தருமபுத்திரனை வசமின்றி செய்து அவனை இழுத்துச் சென்றது. கண்களில் நீர் கலங்க, அரசனே, யுத்தத்தில் எங்களுக்கு தலைவன். அரசர்களுக்கு பயத்தைத் தரும் வஜ்ராயுதம் எடுத்த இந்திரனைப் போன்றவன். அவமதிப்பை ஒருபோதும் பெறாதவன். உலகத்தில் இவனுக்கு சமமான தேகவன்மை படைத்தவன் எவனுமில்லை. இந்த பீமனை பந்தயமாக வைக்கிறேன் என்று சொல்லி வாயுபுத்திரனையும் பந்தயமாக வைத்து ஆடினான். மறுபடியும் யுதிஷ்டிரன் தோற்றான். இன்னும் ஏதாவது பொருள் உண்டா என்றான் சகுனி. ஆம், இருக்கிறது. இதோ நீ ஜெயித்தாயானால் நானும் உனக்கு அடிமையாய் இருப்பேன் என்றான் தருமபுத்திரன். இதோ ஜெயித்தேன் என்று சகுனி சொல்லிக்கொண்டே ஆடி ஜெயித்தும் விட்டான். அதன் பிறகு சகுனி சபையில் நின்று பாண்டு புத்திரர்கள் ஐவரையும் ஒவ்வொருவராக பெயரை சொல்லி அறிவித்து தனக்கு நியாயப்படி அடிமையானான் என்று சபையோருக்கு வெகு ஆரவாரத்துடன் பிரகடனம் செய்தான். அவ்வாறு சபையோரை கலங்க செய்த பின் சகுனி யுதிஷ்டிரனை பார்த்து, நீ இழக்காத பொருள் ஒன்று இன்னும் இருக்கிறது. அதை பந்தயம் வைத்து மறுபடியும் உன்னை நீ மீட்டுக் கொள்ளலாம். மனைவி பாஞ்சாலியை பணயமாக வைத்து ஏன் ஆடலாகாது என்றான்.
அவளையும் வைத்தேன் என்று யுதிஷ்டிரன் சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டுத் தன்னையும் அறியாமல் கதறினான். சபையில் விருத்தர்கள் இருந்த பக்கத்தில் சப்தம் கிளம்பிற்று. அதன்மேல் சீச்சீ என்று எல்லாப் பக்கத்திலிருந்தும் பெரும் கலக்கம் உண்டாயிற்று. சிலர் கண்ணீர் விட்டார்கள். சிலர் உடலில் வேர்வை கொட்டியது. துரியோதனனும் தம்பிகளும் கர்ணனும் சந்தோஷ ஆரவாரம் செய்தார்கள். திருதராஷ்டிரன் மகன் யுயுத்சு என்பவன் மட்டும் தலை குனிந்து பெருமூச்சு விட்டான். சகுனியும் காய்களை வீசி ஜெயித்தேன் பாருங்கள் என்றான். உடனே துரியோதனன் விதுரனைப் பார்த்து, போய் பாண்டவர்களுக்குப் பிரியமான திரௌபதியை அழைத்து வாரும். எங்கள் வீட்டுக் குப்பையைக் கூட்டி சுத்தப்படுத்த வேண்டும். சீக்கிரம் வரட்டும் என்றான். மூடனே, யமன் வீட்டிற்குப் போகாதே கயிற்றினால் கட்டப்பட்டுப் படுகுழியில் தொங்குகிறாய். அது தெரியாமல் மூடனைப் போலவே பேசுகிறாய். உன் பதவிக்குத் தகாத பேச்சுக்கள் உன் வாயிலிருந்து வெளியாயின என்று விதுரன் துரியோதனனைக் கண்டித்து விட்டு சபையோரைப் பார்த்து, தருமபுத்திரன் தன்னுடைய சுதந்திரத்தை இழந்த பின்பு பாஞ்சாலியைப் பந்தயம் வைக்க அவனுக்கு உரிமை இல்லை. கௌரவர்களின் முடிவு நெருங்கிவிட்டது. நண்பருடைய சொற்களை மதிக்காமல் திருதராஷ்டிரன் புத்திரர்கள் நரகத்திற்கு வழி தேடிக் கொள்கிறார்கள் என்றான். துரியோதனன் விதுரன் சொன்னதைக் கேட்டு சினங்கொண்டு தன் தேரோட்டி பிரதிகாமியை அழைத்து, இந்த விதுரர் எங்களிடம் அசூயை கொண்டவர். பாண்டவர்களைக் கண்டு பயந்தவர். உனக்கு அவ்வாறான பயமில்லையே. நீ போய் திரௌபதியை உடனே கூட்டி வா என்றான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.